இப்ப நம்ம பூரட்டாதி நட்சத்திரத்தோட சில சிறப்புகள் நம்ம சொல்லலாங்க. இவங்க வந்து ஹைலி டேலண்டட் பர்சன். எந்த ஒரு விஷயத்த நம்ம சொன்னாலும் அதை பத்தி அவங்க டீப் நாலேஜ் அவங்களுக்கு இயற்கையாவே இருக்கும். அதே மாதிரி தர்மம், நல்ல ஒரு பணத்துக்கு ஆசைப்படாத ஆளுக இவங்க. ஒரு கோடியே முன்னாடி கொண்டே கொடுத்தாலும் அதை அவங்க வந்து விரும்ப மாட்டாங்க. இப்ப இவங்கள மாதிரி நம்பிக்கையான நபர்கள் கிடைப்பது அரிது. இவங்களோட மனசு ரொம்ப பரந்த மனசு. சிறு வயதிலேயே முன்னேறணும், நம்ம வந்து தொழில் ரீதியா ஒரு நல்ல ஒரு ஹார்ட் ஒர்க் எடுக்கிறவங்க இவங்கெல்லாம். நன்றாக படிப்பாங்க. இவங்கெல்லாம் நல்லா படிச்சு நல்ல ஒரு நிலைமைக்கு வந்துருவாங்க. வீட்டையும் ஆஹ் எல்லாரையுமே காப்பாற்றக்கூடிய நபர்கள். ஹை ஸ்பிரிச்சுவாலிட்டி எண்ணம் இவங்களுக்கு இருக்கும். இவங்க ஒரு சுதந்திரம் மிக்க நபர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா இவங்க வந்து இவங்களுக்கு யாராவது இவங்களை கண்ட்ரோல் பண்ண நினைச்சா இவங்களுக்கு பிடிக்காது. சுதந்திரமாவே வேலை செய்யறதுக்கு இவங்க ஆசைப்படுறாங்க. இப்போ ஒரு கோடி சம்பளம் கிடைக்குது அப்படின்னா அவங்க போக மாட்டாங்க. சுதந்திரமா எங்க ஒரு வேலை, அதுல கொஞ்சம் லோ சேலரி ஆனாலும் அவங்க ஒர்க் பண்ண ரெடியா இருக்காங்க. அதே மாதிரி கவர்மெண்ட் எம்ப்ளாயி அதெல்லாமே அவங்களுக்கு கவர்மெண்ட்ல வேலை கிடைக்கிறது, இதெல்லாமே இவங்களுக்கு சிறப்பு. நல்ல ஆரோக்கியமும் இவங்களுக்கு இருக்கும். நன்றாக சாப்பிடவும் இவங்களுக்கு பிடிக்கும். பொதுவா பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு என்னென்ன ஒரு தொழில்கள் அமையுதுன்னு பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் இவங்க ஒரு டீச்சர், ஆடிட்டிங், அக்கௌண்ட்ஸு, பேங்கு, அதே மாதிரி எக்ஸ்போர்ட் இம்போர்ட் தொழில், ஃபைனான்ஸ் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறது, அக்கௌண்டன்ட்டு, அதே மாதிரி இன்சூரன்ஸு, ஏவியேஷன், டெம்பிளில் பெரிய ஆளுக, அதே மாதிரி ஃபார்மசி, மெடிக்கல் இதில் கூட மெடிசின் எடுத்து கொடுக்குறவங்க, அந்த மாதிரி வேலை கூட இவங்க பண்ணுறாங்க. அதே மாதிரி கவர்மெண்ட் வேலையில் நிறைய பேரை பார்க்க முடியும். அரசியல், அரசியல்வாதிகளுடன் ஃப்ரெண்ட்ஷிப்பு, அதே மாதிரி டாக்டர்ஸ் கூட ஃப்ரெண்ட்ஷிப்பு, லாயர், ஜட்ஜு இவங்க கூட எல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிறது. இந்த மாதிரி இருக்கிறவங்க கூட எல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிறவங்க இந்த நட்சத்திரம். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து ட்ராவல் பண்ண பிடிக்கும். ட்ராவல், ஒரு டூர் போறதுன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ட்ராவல், டூரிசம் இதுலேயும் வேலை செய்யறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஒரு பெரிய நிறுவனம், அந்த நிறுவனத்துல ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட லேபர்ஸ் இருக்காங்கன்னா அவங்களோட ஹெட் ஆகிறது அந்த மாதிரி. அதே மாதிரி ஒரு அறக்கட்டளை, அவங்களுக்கு ஹெட் ஆகிறது, அது மாதிரி இருக்கிறவங்களும் இவங்க தான். இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அதிகமான ஹெல்ப் வந்து பெண்கள் வழிதான் அதிகமா நடக்கும். அதே மாதிரி பெண்கள் வந்து நிறைய இருப்பாங்க இவங்களை சுற்றிலும். ஓகேங்களா? அது மாதிரிதான் இருக்கும்.
குழந்தைகளுக்கு நெய் வாங்கி கொடுக்கறது சாப்பிட்றதுக்காக. அதே மாதிரி பம்கின் மஞ்சள் பூசணிக்காய் உணவில் எடுத்துக்கிறது, உண மஞ்சள் பூசணிக்காவை தானமா கொடுக்கறது, கோயிலுக்கு கொடுக்கலாம், அந்த மாதிரி அன்னதானத்துக்கு கொடுக்கலாம். அந்த மாதிரி மஞ்சள் பூசணிக்காவோட விதைகளை சாப்பிட்டு வர ரொம்ப செல்வம் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு அதை எடுத்துக்கலாம். அந்த மாதிரி மஞ்சள் பூசணிக்காய் சூப்பு அது மாதிரி வச்சு டெய்லி சாப்பிட்றது இதெல்லாமே ரொம்ப நல்லது. ஓம் அஜைகபதே நமஹ, ஓம் அஜைகபதே நமஹ, ஓம் அஜைகபதே நமஹ, ஓம் அஜைகபதே நமஹ, ஓம் அஜைகபதே நமஹ. அதே மாதிரி மயிலுக்கு நீங்க வந்து உணவு கொடுக்கறது, இல்லாட்டி மயில் உணவு கொடுக்கற மாதிரி இருக்கிற வீடியோ அது பார்க்கறதும் ரொம்ப நல்லது. அதே மாதிரி கன்னி செவ்வாய் வருது, கன்னியிலேயே செவ்வாய் வருது, பூர்வட்டாதி நட்சத்திரம், மிக கவனம் ஃபைனான்ஸு, அதே மாதிரி பத்திரத்திலேல வில்லங்கம் வர்றது அதெல்லாமே நீங்க பாத்துக்கோங்க. அதே மாதிரி பத்திரப்பதிவு பண்ணும்போது மற்றவங்களை நம்பி ஏமாற வேண்டாம், பார்ட்னர்ஷிப் ஏமாற வேண்டாம். அந்த மாதிரி பண விஷயத்துல எல்லாம் கோல்டு விஷயத்துல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. கன்னி செவ்வாய் இருக்கும்போது பேங்க் லோன் வீட்டுக்காக போடுறது ரொம்ப நல்லது. ஒரு லட்சம் வருமானம் இருக்கிறவங்க அஞ்சாயிரம் ரூபாவுக்கு தான் இஎம்ஐ போடணுங்க. டீச்சர்ஸுக்கு நல்ல ரெஸ்பெக்ட் கொடுங்க, குழந்தைகளை நல்ல அன்பா பாத்துக்குங்க. உங்களோட வாழ்க்கைக்கு வந்து வெற்றி தொடர்பு எல்லாமே வந்து கிருஷ்ணன் பேர் கொண்டவங்க, அதே மாதிரி முருகர் பேர் வச்சவங்க, அந்த மாதிரி ஆளுகள், பெருமாள் பேரு, இவங்கெல்லாம் இருப்பாங்க. பிரச்சனைகளும் இந்த நபர்களாலதான் ஏற்படும். ஓவர் கோபம், அதே மாதிரி ஹை ஈகோ, இது வந்து குறைக்கணும். எப்பவுமே உங்களுக்குன்னு ஒரு ஹோபி வச்சுக்கோங்க. ஓம் தேஜஸ்கராய வித்மஹே அஜ ஏகபாதாய தீமஹி தன்னோ பூர்வ பிரரோஷ்டபத பிரஜோதயாத். இவங்களுக்கு பொதுவான நோய்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கோல்டு, சைனஸ், நரம் நரம்பியல் பிரச்சனை, இது மாதிரி இருக்கிறதெல்லாம் தான் இவங்களுக்கு வரும். ஹார்ட்டு இந்த மாதிரி ப்ராப்ளம், கிட்னி, ஓகேங்களா, வயிற்று சம்பந்தமான டிசீசஸ் அது மாதிரி எல்லாம் வரும். அதுக்காக தான் ஹோட்டல் ஃபுட்டு வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்றது. நல்ல ஒரு நேச்சுரல் ஃபுட்டே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு ஆரோக்கியத்தோட இருக்கிற ஒரு நபரா இருப்பீங்க. எக்ஸசைஸ் கண்டிப்பா பண்ணணும், அப்பதான் மன ஆரோக்கியத்தோட இருக்க முடியும். இவங்களுக்கு ப்ராஸ்டேட்ல எல்லாம் பிரச்சனை வர்றதுக்கான சான்சஸும் அதிகம் இருக்குங்க. உங்களுக்கு நல்ல டைம் வரும்போது அப்படியே சிக்கனமா எடுத்து வச்சுக்கோங்க பணத்தை.
சாண்டிங் ஓம் நம சிவாயா டெய்லி, அதே மாதிரி கணபதி வழிபாடு, இந்த மாதிரி வழிபாடு, யோகா, மெடிடேஷன், இதெல்லாமே கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் தியானமா இருங்க. ஆறுகிட்டையும் கோபிச்சுக்காதீங்க. வாக்கு தர்க்கம் என்னைக்குமே நல்லது கிடையாது. ஓம் நம சிவாய.